வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. வாழ்க வளமுடன். ஆன்மநேய அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் இன்பத்துப் பாலில் குறிப்பறிவுறுத்தல் என்ற அதிகாரத்தில் உள்ள ஐந்தாவது குறளுக்கு சன்மார்க்க விளக்கம் காண இருக்கின்றோம். வாருங்கள் அன்பர்களே. அதிகாரம் குறிப்பறிவுறுத்தல், குறள் 1275. செறிதொடி செய்திறந்த கள்ளம் உறுதுயர் தீர்க்கும் மருந்தொன்று உடைத்து. செறிதொடி செய்திறந்த கள்ளம் உறுதுயர் தீர்க்கும் மருந்தொன்று உடைத்து. முதலில் உலகியல் விளக்கம் காண்போம். காதலி என்னை நோக்கிச் செய்துவிட்டு சென்ற கள்ளத்தனமான குறிப்பு என் மிக்க துயரத்தை தீர்க்கும் மருந்தொன்று உடையதாக இருக்கின்றது. இப்பொழுது சன்மார்க்க விளக்கத்தை காண்போம். தன்னுள் நெருக்கமாக உள்ள சுவாசக்காற்று என்னும் மருந்தை கவசமாக்கிக் கொள்பவரே வஞ்சகமான துன்ப மரணத்தை தவிர்க்கும் தீர்வை காண்பதற்கு உரியவர்கள் ஆவார்கள். மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன். தன்னுள் நெருக்கமாக உள்ள சுவாசக்காற்று என்னும் மருந்தை கவசமாக்கிக் கொள்பவரே வஞ்சகமான துன்ப மரணத்தை தவிர்க்கும் தீர்வை காண்பதற்கு உரியவர்கள் ஆவார்கள். நன்றி அன்பர்களே. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது திருமதி Bharathy Sekar. வாழ்க வளமுடன்.